ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 23 வேறுபாட்டு குறிகள் தான் பார்க்க போகிறோம். வேறுபாட்டு குறிகள் அப்படிங்கிறது பொதுவாக எங்கே ஒரு குறித்தொடர் இரண்டு வார்த்தைகளை ஒரே நிலையில் குறிக்கிறதோ அங்கெல்லாம் ஒன்றினின்று ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவதற்காக உயிர்க்குறிகள் முக்கியமாக போடப்படும். அல்லது அவை இரண்டுக்கும் மெய்க்குறிகள் வெவ்வேறு விதமாக எழுதியும் காட்டப்படும். இதில் பாருங்கள், ஒரே மாதிரி ஸ்ட்ரோக்கு ஒரே மாதிரி வார்த்தை தான் வர மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஸ்ட்ரோக் வந்து டிஃப்ரெண்ட்டு, அதுக்கான அர்த்தம் வேறையாக இருக்கும். அதுதான் கொடுத்துருக்காங்க. அதனை, அதனை அப்படிங்கும்போது ஆ அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே எழுதுவோம் இல்லையா, லைனை டச் பண்ணாமல். அப்போது ஆ அப்படிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸில் ஆ தா நை, அத்தனை. பாருங்கள், அதனை அத்தனை. அத்தனை அப்படிங்கும்போது ஆ போட்டு தா நை, அத்தனை. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்பீடு எழுதுறதுக்கு யூஸ் ஆகும். அது மூலம், அது மூலம் அப்படிங்க, அதுங்கிறது வந்து தனிக்குறி சொற்கள். அது மூலம். அதன், இங்கே வந்து இன் ஒமிட் ஆகி அதன் மூலம், அதன் மூலம். ஆதி மூலம், ஆதி மூலம். இங்கே புள்ளி வச்சுருக்காங்க, ஆதி மூலம். அது மா திரி, இது வந்து திரி, அது மாதிரி, அதே மாதிரி, அது சமயம், சமயம், அது சமயம். அதே ஏ ஏ வவல் வச்சுருக்காங்க, அதே சமயம். அத்தியாவசியம், அத்யா அத் இத்து போட்டு சயம், அத்தியாவசியம். அதிசயம், ரெண்டுமே ஒரே ஸ்ட்ரோக் மாதிரி தான் இருக்கும். அதிசயம், அதிசயம், அதிசயம். அணையில், அ நையல், அணையல். இது இந்த மாதிரி போட்டிருக்காங்க, அணையல். அணியல், அணியல், ஈல கீழே வந்துடும், அணியல். அழையாது, லையாது, ஐ லை ஐ யா, ஓகேங்களா? ஆ லை, அதாவது லை யா, இது வந்து லை யா து, அலையாது. அழியாது, அழி யாது, யாது.
அ சதி அசதி, ஆ சதி அசதி. ஆஸ்தி அசதி ஆஸ்தி. இத்தகைய, இத்தகைய அப்படிங்கும்போது ஈ வவல் த்ரூ the பிளேஸில் வரும், த்ரூ the லைனில். இத்தகைய, அத்தகைய, எத்தகைய, தீய. பாருங்க, இத்தகைய, தீய, இன்னும். தீய அப்படிங்கும்போது வவல் வச்சுருக்காங்க, இத்தகைய அப்படிங்கும்போது வவல் இல்லை. இன்னும், இ இன்னும், இனி யும், இனி யும், இனி யாயினும், ஆயினும். ஆயினும் அப்படிங்கும்போது இந்த சைடு வரும். யும் அப்படிங்கும்போது இப்படி, ஆயினும் அப்படிங்கும்போது இந்த சைடு ரவுண்டு வரும். இனி யாயினும், ஆய், ஆய் அப்படிங்கும்போது இந்த சைடு வரும். இது வந்து எது, அது, எது, இது, எது வது, எது வது, அப்போ எதாவது. இது வந்து ஏதாவது. லைனில் டச் பண்ணி இது வந்துச்சுன்னா எவ், எது, அதுவா எவ்வாறு. இது வந்து வா ஸ்ட்ரோக்கு. லைனில் டச் பண்ணினா அது வந்து ஏ பிளேஸு, இது வா ரு, எவ்வாறு. வேறு அப்படிங்கும்போது வவல் வச்சுருக்காங்க, வேறு. பாருங்க, எவ்வாறு. இது வந்து வா ஸ்ட்ரோக் போட்டு ரா போட்டிருக்காங்க. இது வந்து ஏல லைனில் டச் ஆகிருக்கும்போது இது வந்து ஆ ஏ இ லைனில் டச் பண்ணால் அது ஏ வவல். அதுவும் இந்த ஸ்ட்ரோக்கும் பாருங்கள், இந்த ஸ்ட்ரோக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து வவல் வச்சு காட்டியிருக்காங்க. வேறு. கடமை, க ட மை, கடுமை, கடு, கடுமை. காப்பாற்ற, கா பா இற்ற. கை, ஐ, ஐ போட்டிருக்காங்க, கைப்பற்ற. காய், காய், யா து, காயாது. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு காய்த்து, காய் து காய்த்து. சுமார், சும்மா. தங்கள், தாங்கள் அப்படிங்கும்போது புள்ளி வைக்க வேணும். தங்கள் அப்படிங்கும்போது புள்ளி வைக்க தேவையில்லை. நடக்க, நட நா குட்டியாக போட்டு இக்க. நடி இ நடிக்க. நெடுங்கை, நெடு இங்கை. நெடுந்தகை தா, நெடுந்தகை இங்கே தா வந்திருக்கு, நெடுந்தகை. பண்டைய, ப இன் டை ய, ப இன் டை ய பண்டைய. பாண்டிய, பாண்டிய. பணியிடை, பணிவிடை, பணி இடை. பிற, ஈ சவுண்டு, அப்போ வந்து லைனு கீழே பிற. பூரா, பூ ரா பூரா. பெரு மக்கள், கல், பெரு மக்கள், கல் அப்படிங்கும்போது இங்கே வளைஞ்சு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பெருமாள், மா வவ்வல், பெருமாள். பெருமை, பெருமை. பொறு, பொறுமை, பொறுமை. மட இக்க, மட கு, மடக்கு. மறக்க, மா ரைக்க, இங்கே ரை மறைக்க. மறுக்க, மாறாக. மா இற்ற மாற்ற. இது வந்து மற்ற, இது வந்து மாற்ற, மாற்று.
மு த்ரை, மு த்ரை, முத்ரை. மு தூரை, மூதுரை. இங்கே வந்து தா இருக்குது. மூதுரை. வந்தார், வேந்தர். ஒரே மாதிரி ஸ்ட்ரோக்கு தான், இங்கே வவல் இருக்கு. வறுமையினால், வறு மை நாள், வராமையினால். நெக்ஸ்ட்டு வா ரா மை நாள், வாராமையினால். வெளியார், ஈயார், யார். வெளியேறிய. வே கை, வேக்கை அப்படின்னா வேடிக்கை. நெக்ஸ்ட்டு வேட்கை. வேண்டியது அவசியம், வேண்டியது அவசியம். வித்தியாசம், வவல் வச்சுருக்காங்க, வித்தியாசம். யா தா நு இம், யாதானும். யா தே, இங்கே வந்து செகண்ட் பிளேஸில் வவல், இதில் வந்து ஃபஸ்ட் பிளேஸில். யாதேனும். யா தா இ நும், ஆயினும். இந்த சைடு. சிலரை, சி லா ரை, சிலரை. சில்லறை, சில்லாரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கிளாஸில் மெய்க்குறிகள் வேறுபாடுதல் பார்க்கலாம். Thank you.